அட, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லப்பா. நான்லாம் கிராமத்துல இருக்கும் போது இதை விட பெரியான இடத்துல இருந்து நான் வித்தை காமிச்சிருக்கேன் தெரியுமா? அதுவும் அந்த கயிறு ஒரு மலையில இருந்து இன்னொரு மலை வரைக்கும் கட்டி வச்சிருப்பாங்க. ஓ அப்படியா? அப்படின்னா இப்ப பண்ணி காட்டேன். சிவா என்ன காப்பாத்து, சிவா என்ன காப்பாத்து, இந்த கயிறு சரியில்லை.
சரி லட்டு சிங் சார். ரேவா, ஆதி, யூடி, உடனே நேஷனல் ஹைவே கிட்ட வாங்க. லட்டு சிங் சார் ஃபோன் பண்ணாரு. அங்க ஏதோ பயங்கரமான டெரரிஸ்ட புடிச்சு வச்சிருக்காரா. அவன் பேரு பூகா சிங்கா.
ஹலோ ஹலோ கமிஷனர் சார், நாங்க அந்த பூகா சிங்க ரவுண்ட் பண்ணி பிடிச்சிட்டோம்.
ஓகே, நான் உடனே கிளம்பி வரேன்.
அட்டென்ஷன், இது கமிஷனர் சாரோட ஆர்டர். அப்படியே செவுரு மாதிரி நிக்கணும். கமிஷனர் சார் வர வரைக்கும் ஒரு அடி கூட இருக்கிற இடத்துல இருந்து நகரக்கூடாது, ஓகேவா?
லட்டு சிங் சார், எனக்கு பயங்கரமா பசிக்குது. முடிஞ்சா சப்பாத்தி கொண்டு வாங்க, அதுவே போதும். வேற ஏதாவது சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாயிடும்.
அவசரப்படாத, ஜெயில உனக்கு அந்த ஒரு சப்பாத்தி தான் கிடைக்க போகுது. அங்க கொலஸ்ட்ராலுங்கிற கவலையே உனக்கு வராது.
சரி Laddu Singh sir, commissioner sir வர வரைக்கும் நாம கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணலாமா?
அம்மா.
ம்
காப்பாத்துங்க.
கான்ஸ்டபிள், என்னய்யா இப்படி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அந்த பூக்கா சிங்கு என்ன புரட்டி புரட்டி எடுக்கிறான். நீங்க அட்டென்ஷன்ல நின்று வேடிக்கை பாக்குறியப்பா, என்ன காப்பாத்துங்கப்பா.
கமிஷனர் சார் இங்க வர வரைக்கும் நாங்க நகரவே மாட்டோம் சார். இது கமிஷனர் சாரோட உத்தரவு சார்.
கடமைன்னா இப்படி இருக்க கூடாது, காப்பாத்தணும்ப்பா.
சாரி சார், நாங்க செவுரு மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கோம். இது கமிஷனர் சாரோட ஆர்டர் சார்.
என்னோட சிவா வந்துட்டான், ஏன் சிவா வந்துட்டான்.
ஏய், இங்க பாரு சின்ன பையா, நாங்க டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நடுவுல வராத.
ஏ பூகா சிங்கே, அவனை சின்ன பையன் சொல்லாத. சிவா, இவன் கிட்ட நீ வெட்டி பேச்சு பேச வேண்டாம். நீ இரு, நானே போய் என்ன விஷயம் சொல்றேன். சிவா, இவனோட பேரு சிவா. சிவா, நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த லட்டு சிங்கோட வீரமான அடியை அவனுக்கு கத்து தரேன். ஏய், கிச்கா, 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 கிச்கா.
லட்டு சிங் சார், எல்லாமே இப்ப அண்டர் கண்ட்ரோல்ல இருக்கு.
சிவா, இப்ப எல்லாமே அண்டர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. டிஸ்கா, டிஸ்கோ, டிமில், டமால். வலிக்குது. ஏ ஏ கஜ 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 டிஸ்கா. ஆ ஓ
அப்ப நீ ஏன் கூட சண்டை போட போறியா குட்டி பையா? ஓகே, நான் ரெடி.
அவர் சொன்னது கேட்கல, பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
நான் கண்டிப்பா உன்னை பழி வாங்காம விட மாட்டேன். நான் கண்டிப்பா திரும்ப வருவேன். பலூன் மேன், நான் தான் புக்கா சிங். எனக்கு உடனே சப்பாத்தி வேணும். ஏன்னா எனக்கு கொலஸ்ட்ரால் பிடிக்காது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து என்னை வந்து கூட்டிட்டு போ.
யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? மரியாதையா அந்த போனை என்கிட்ட கொடு.
ஒன்னும் இல்லை, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் பிளான் போட்டுட்டு இருக்கேன். போனை வச்சுக்கோங்க, ஆனா கால் வந்தா கொடுங்க.
அப்படி சொல்லு.
வாங்க வாங்க, இந்த ஏர் பலூன்ல யாரெல்லாம் ஃப்ரீ ரைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே வாங்க வாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. உன்னோட பலூன்ல உட்காந்தா கண்டிப்பா மேல பறப்போம். அப்படியே மேல பறந்து காத்தோட காத்தா கலந்துட்டா என்ன பண்றது? கீழே வரத்துக்கு நீ என்ன கேரண்டி தருவ?
கண்டிப்பா பலூன் கீழே வரும். எல்லாம் தயாரா இருக்கு பாருங்க. இத கயிறுல கட்டியிருக்கோம். நாங்க எந்த அளவுக்கு கயிறை விடுறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த பாஸ்கெட் மேல போகும். இங்க பாத்தீங்கல்ல, இத நான் இப்ப இருபது அடி மட்டும்தான் மேல விட்டுருக்கேன். இந்த கயிறை நூறு அடி உயரம் வரைக்கும் விடலாம். யாரு எவ்வளவு மேல போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கள நாங்க அவ்வளவு மேல அனுப்புவோம்.
நாங்க உட்கார்றோம். எங்களுக்கு அதுல உட்காரணும்.
எங்களுக்கு அதுல உட்கார ஆசையா இருக்கு. ஆமா, ரொம்ப ஆசையா
எங்களுக்கு ரொம்ப ஆசையா
ரொம்ப நல்லது
இருக்கு.
இருக்கு.
பசங்களா. வேற யாராவது தைரியமானவங்க இருக்கீங்களா?
ரொம்ப சூப்பரா இருக்குல்ல?
ஹே ஹே
ஹலோ,
என்ன? யாரு மேல பார்க்கணுமா? என்ன?
லட்டு சிங்ஜி, புக்கா சிங்க விட்டுடுங்க. இல்லைன்னா ஒவ்வொரு பலூனா இங்க இருந்து உடைக்கிறத நீங்க பாருங்க. உங்களுக்காக சாம்பிள்.
இது என்ன இது? சிவா,
கவலைப்படாத ரேவா, இதோ நான் வந்துட்டே இருக்கேன்.
லட்டு சிங், அந்த பையன் யாரு பலூன் கிட்ட போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை அங்க உடனே போக வேணாம்னு சொல்லுங்க. இல்லைன்னா ஒன்னு ரெண்டு இல்ல, எல்லா பலூன்ஸையும் நான் இப்பவே உடைச்சிருவேன்.
சிவா கீழே வந்துடு. சிவா, நீ கிட்ட போனா எல்லா பலூனும் வெடிச்சிடும்.
ஆதி, யூடி, ரேவா, ஒவ்வொரு பாஸ்கெட்டையும் இன்னொரு பாஸ்கெட் கூட கட்டுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. மத்த எல்லாருக்கும் தகவல் சொல்லிடுங்க. நான் இப்ப கீழே போயாகணும்.
சிவா, யாரோ எல்லா பலூனையும் உடைச்சிடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பூகா சிங்க வெளியில விடணும்னு சொல்றாங்க.
அப்படின்னா அவனை விட்டுடுங்க லட்டு சிங் சார்.
அட என்ன சிவா இப்படி பேசுற நீ? அந்த பூகா சிங் மிகப்பெரிய குற்றவாளி, அவனை எப்படி விட முடியும்? விட்டா அவனை பிடிக்க முடியாது. அவன் போனானா என் வேலையும் சேர்ந்து போயிடும்பா.
ஒருவேளை இத்தனை பேருக்கு ஏதாவது ஆச்சுனாலும் கண்டிப்பா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதனால இப்போதைக்கு பூகா சிங்கை விட்டுருங்க. அதுக்குள்ள நான் ஏதாவது பண்ண பாக்குறேன்.
ஓ, நீ அப்படி வரியா? நீ சொன்னா சரிதான். யோ கான்ஸ்டபிளே, அந்த பூகா சிங்கை கூப்பிட்டுக்கிட்டு உடனே இங்க வாயா, சீக்கிரம்.
சார்,
வந்துட்டான். ஏ பூகா சிங், உன்னை நான் விடுதலை பண்றேன், இங்கேருந்து போயிடு. ஆனா எப்படியாவது அந்த பலூன்ஸையும் அதுல இருக்கிற ஆளுங்களையும் கீழே இறக்கிடு ப்ளீஸ்.
ஓகே, அப்படியே பண்றேன். அப்புறம் நான் கிளம்பிடுவேன். ஆனா நான் இழந்த மரியாதை எனக்கு திரும்ப கிடைச்சாகணும். ஒரு சின்ன பையன் என்ன அடிச்சிருக்கான். அந்த நேரத்துல என் மானமே போயிடுச்சு. இப்ப நான் இவனை அடிக்க போறேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்ப எனக்கும் சிவாவுக்கும் ஃபைட் நடக்க போகுது. இங்க பாரு சிவா, இப்ப உனக்கும் எனக்கும் ஃபைட் நடக்க போகுது. ஆனா இதுல நீ மட்டும் தான் அடி வாங்கணும். அப்புறம் ஃபைட் அப்படியே உண்மையான ஃபைட் மாதிரியே இருக்கணும். நீ மட்டும் என்னை எத்தனை பஞ்ச் அடிக்கிறியோ மேல அத்தனை பலூன்ஸும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். ஓகே?
என்ன சிவா இது? நீ அவன் கிட்ட அடி வாங்குற? நீ எதுக்காக இப்படி அடி வாங்குற?
அப்படியா? கொஞ்சம் பின்னாடி பாரு.
நீ எந்திரிச்சேன்னா அப்புறம் இன்னும் பலூன்ஸ் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். ஃபைட் முடிஞ்சிருச்சு, நான் ஜெயிச்சிட்டேன். எல்லாரும் கை தட்டுங்க. இப்ப யாரும் கை தட்டலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் மேல இருக்கிற பலூன்ஸ் எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். குட் குட், நல்லா இருந்துச்சு. போதும் போதும். சரி, இப்ப நான் கிளம்புறேன். எல்லாரும் சர்க்கிள்குள்ளேயே பார்த்துக்கிட்டு இருங்க, அங்க இங்கன்னு யாரும் பார்க்க கூடாது. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால கொலஸ்ட்ராலை பத்தி கவலைப்படாம நான் நிறைய சாப்பிட போறேன். இதோ சாப்பிட கிளம்பிட்டேன்.
அச்சோ சிவா, சிவா.
லட்டு சிங் சார், நான் உடனே கிளம்பி போய் இந்த பலூன்ஸ் எல்லாம் யாரு கண்ட்ரோல் பண்றாங்கன்னு பாக்குறேன். அவன் கண்டிப்பா இங்க எங்கேயாவது பக்கத்துல தான் இருப்பான். அப்பதான் இதெல்லாம் அவனால பண்ண முடியும். ஹலோ லட்டு சிங் சார், நான் அவனை கண்டுபிடிச்சிட்டேன். அவன் இங்க கிறிஸ்டல் டவரோட டெரஸ்ல தான் இருக்கான். நீங்க எல்லாரும் சீக்கிரமா இங்க வந்துருங்க. ஹலோ அங்கிள், பூகா சிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுக்குள்ள நாம கொஞ்ச நேரம் விளையாடி பார்க்கலாமா?
சிவா, எங்களை காப்பாத்து.
இவனை காப்பாத்துங்க. அப்படியே பிடிச்சிக்க, விட்டுறாத.
படிங்க.
பிடிச்சிட்டேன். ரொம்ப நல்லா பண்ணீங்க. பலூன் மேன், அவனை இந்த டெரஸ்ல இருந்து கீழே தூக்கி போட்டுரு.
<laughs> ரொம்ப நல்ல காரியம் பண்ண பலூன் மேன். அவனை அப்படியே புடிச்சுக்க. எனக்கு எவ்வளவு பசி எடுத்தாலும் நான் ஒரு சப்பாத்தி தான் சாப்பிடுவேன்.
பாஸ் பாஸ், என்னைய கூட்டிட்டு போயிடுங்க. இதுக்கு மேல என்னால இவங்கிட்ட அடி வாங்க முடியாது.
நீ அப்படியே சிவாவை புடிச்சுக்கிட்டே இரு. நான் இங்க இருந்து தப்பிச்சு போயிடுறேன். அதுக்கப்புறம் உன்னை காப்பாத்த நான் ஏற்பாடு பண்றேன். பாய் பாய் சிவா.
ஃப்ரெண்ட்ஸ், யார்கிட்டயாவது உண்டிக்கோல் இருக்கா? அத பார்த்து அடி. அவன்கிட்ட இருக்கிற பலூன்ஸ் எல்லாமே உடைஞ்சு போகணும். ஆ, அப்படிதான்.
ஏய், என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க? ஏன் பலூன் எதுக்காக உடைக்கிறீங்க?
அங்கிள், நீங்களும் தானே எங்க பலூன்ஸ் எல்லாம் உடைச்சிங்க.
நல்லது பாஸ், ரொம்ப நல்லது. இப்போ நீங்களே ஃபைட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சாதாரண பலூன் மேன், நீங்க தான் மிகப்பெரிய வீரன், எல்லாம் தெரிஞ்ச ஃபைட்டர். நீங்க சண்டை போட்டுக்கோங்க, நான் வரேன்.
என்னப்பா அடி வாங்கி வீங்கிட்டியா இல்ல என்ன கொஞ்சம் ஃபைட் பண்றியா?
இல்ல இல்ல, ஃபைட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக ப்ளீஸ். இதுக்கு மேல என்னால இவங்கிட்ட அடி வாங்க முடியாது. கூட்டிட்டு போக. எனக்கு பயங்கரமா பசி வேற எடுக்குது. ஜெயில எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுறேன் ப்ளீஸ். <laughs>